இது புரட்டாசி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை விலாக் தான். நினச்சது நடக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிறத தான் இந்த மொமெண்ட்டில் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணம் ஆகி வந்த நாலு வருஷமாக என்னோடய பெரிய கனவுன்னு சொன்னால் அது போர் போடுறது தான். தண்ணினால தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அது என்னமோ வீட்டில் இருக்க எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பிளான் போட்டு நம்ம நிறைவேற்றணும்னு நினைக்கிற நிறைய விஷயங்கள் தடைப்படும். ஆனால் திடீர்னு முடிவு பண்ண விஷயந்தான் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்கிறத இந்த இதில் தான் புரிஞ்சுக்கிட்டோம். காலையில் பேசி முடிவு பண்ணி போட்டோம். இதோ கடவுள் புண்ணியத்தில் தண்ணி வந்தாச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். போர் போட ஆரம்பிக்கும்போது ஒன்றரை லட்சம் ஆகும், எவ்வளவோ ஆகும், ரெண்டு லட்சம் ஆகும்னு என்னென்னமோ சொன்னாங்க. எண்பதாயிரம் ரூபாயில் வேலை முடிஞ்சிருச்சு எங்களுக்கு எல்லா வேலையுமே. காசை கையில் வச்சுக்கிட்டு செய்யலை, ஜுவல்ஸ் வச்சு தான் பண்ணோம். சில விஷயங்களை நம்ம வெளியில் சொல்லாமல் அதை எந்த அளவுக்கு ரகசியம் காக்கிறோமோ அந்த அளவுக்கு, இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு அந்த மொமெண்ட். ரொம்ப சந்தோஷம்.